பறக்க தெரியாத பறவைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க. அதாவது சிறு வயதில் எல்லாருமே வந்து பறவை என்று சொன்னால் வானத்தில் சிறகடித்து பறக்கும் ஒரு அழகான உயிரினம் அப்படின்னு சொல்லி தான் நினைத்திருந்தோம் இல்லையா? நீல வானத்தில் வந்து சுதந்திரமாக பறந்து திரிவது தான் பறவைகளின் அடையாளம். ஆனால் இந்த உலகில் வந்து சில விசித்திரமான அழகான பறவைகளும் இருக்கிறது. அவை பறவைகளாக இருந்தாலும் அவற்றால் வானத்தில் ஒரு அடி கூட பறக்க முடியாது. என்னது நம்ப முடியலையா? அது எப்படி ஒரு பறவையால் பறக்க முடியாமல் போகும்? அதன் சிறகுகள் எதற்காக? அவற்றின் வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் என பல கேள்விகள் உங்கள் மனதில் வந்து எழலாம் இல்லையா? இந்த அபூர்வமான தனித்துவமான பறவைகள் பல மில்லியன் ஆண்டுகளாக பரிமாண வளர்ச்சி அடைந்து பறக்கும் திறனை இழந்து விட்டது. ஆனால் அந்த இழப்புக்கு பதிலாகத்தான் அவை நிலத்தில் வாழ்வதற்கு ஏற்ற தனித்துவமான சக்திகளை பெற்றிருக்கிறது. சில பறவைகள் அதிவேகமாக ஓடக்கூடியவை, சில நீச்சல் அடிப்பதில் வந்து கில்லாடிகள், இன்னும் சிலது மிகவும் புத்திசாலிகள்னே சொல்லலாம். அந்த பறவைகளை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஈமோ. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த இவை மணிக்கு வந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியவை. இவற்றின் நீண்ட கால்கள் வெகு தூரம் வந்து பயணிக்க உதவுகிறது. இவை வந்து நீந்தக்கூடியவை. மற்றது வந்து ரியா. தென் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா காணப்படும் இவை வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரிச் மற்றது ஈமுவை ஒத்திருக்கும். மனிதருக்கு வந்து அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும் திறன் கொண்டவை. பல பெண் ரியாக்கள் வந்து ஒரே கூட்டில் வந்து முட்டையிடும். ஆண் ரியாக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவற்றை வந்து அடைக்காக்குமா. மற்றது பார்த்தீங்கன்னா காசோவரி. நியூ கினியா மற்றது வடகிழக்கு ஆஸ்திரேலியாவின் மலைக்காடுகளில் வாழும் இவை மிகவும் ஆபத்தான பறவைகளில் ஒன்றாக இருக்கிறது. இவற்றின் தலைப்பகுதியில் உள்ள எலும்பு தொப்பி தனித்துவமானது. மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியவை. இவற்றின் கூர்மையான சக்தியை போன்ற நகங்கள் மிகவும் ஆபத்தானவை. மற்றது பார்த்தீங்கன்னா கிவி. நியூசிலாந்தின் தேசிய பறவை. இவை வந்து இரவில் வந்து இரை தேடும் சிறிய பறவைகளாம். இதன் நாசி துவாரங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா அலகின் நுனியில் அமைந்திருக்கிறதால தான் மணம் பிடிப்பதில் வந்து திறமையானதாம். பறவைகள்லேயே வந்து கிவிக்கு தான் பாலூட்டிகளை போல வந்து முடி போன்ற இறகுகளும் வலுவான கால்களும் வந்து இருக்கிறதா. மற்றது தான் பெண்குயின். குளிர் பிரதேசத்தில் வாழக்கூடிய இவை நீந்துவதில் வந்து சிறந்தவை. இவற்றின் சிறகுகள் துடுப்புகளாக மாறி கடலை அதிவேகமாக நீந்த உதவுகிறதா. இவை குழுக்களாக வந்து வாழ்பவை. பனிக்கட்டி நீரில் பல மணி நேரம் வாழக்கூடியவை. மற்றது தான் வந்து காகாப்போ. நியூசிலாந்தில் வாழும் மற்றொரு பறக்க முடியாத பறவை. இது உலகிலே ஒரே இரவு நேர பறக்காத ஒரு கிளியினமாக இருக்கிறது. மிக நீண்ட ஆயுள் கொண்டவை. இதற்கு ஒரு தனித்துவமான இனிமையான மனம் உண்டா. மற்றது தான் வெகா. இது வந்து நியூசிலாந்தை சேர்ந்த பழுப்பு நிற பறவையாம். இவை வந்து மிகவும் துணிச்சலானவையாம். எதையும் திருடி செல்லும் குணம் கொண்டவை. மனிதர்கள் வசிக்கும் பகுதிகளிலே இவை வந்து தைரியமாக உணவு தேடும்னு சொல்லப்படுகிறது. மற்றது தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீமர் டக்னு சொல்வார்கள். இது தென் அமெரிக்காவில் காணப்படக்கூடிய சில வகை ஸ்டீமர் வாத்துக்கள் பறக்க முடியாதவை. இவை வந்து நீரில் வேகமாக நீந்தி செல்லும் போதும் கப்பல் நீரை வந்து கிழித்து செல்வது போல வந்து காட்சி அளிக்கும். இவற்றின் சிறகுகள் சிறியதாகவும் வலுவாகவும் இருக்கிறதால பறக்க முடியறதில்ல. இந்த பறக்காத பறவைகள் ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாழ்விடங்களில் ஒரு தனித்துவமான பங்கை வந்து வசிக்கிறதா. மனிதர்களின் அச்சுறுத்தல்கள் மற்றது வாழ்விட இழப்பு காரணமாக தான் இவற்றில் பல இனங்கள் தற்போது அழியும் நிலையில வந்து இருக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.